வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் அவர்கபடு வாறாத நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கழுவி நீளாத உடலும் சரியாத வனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீட்டியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய சிவாய சிவாய ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் நனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றி ஓம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் ரம்யாவின் அக்கா மகள் சஞ்சிதா ரம்யாவின் தோழி சாலினி பிரவீன் ஏஞ்சல் பிரின்சியின் தம்பி சித்ராவின் தம்பி செல்வகுமார் திவ்யாவின் அக்கா சுனிதா லீகா புவனா வணிகவியல் அம்ரின் சானியா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் ஓம் சிவாய சிவாய நமகோம் உடல்நலம் மனரம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணைப்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் ஓம் சிவாய பகையுணருடையோரும் நட்புடன் திகழ்ந்து நலங்களை புயல பெற வேண்டுவோம் போற்றியோம் ஓம் சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி வெய்யட்டும் உழவரலாம் தானியத்தை இவப்புடனே பெருக்கட்டும் பலருள்கள் பெருகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே செருக்கட்டும் विरिचित्रम् बलम्